ஹாய் எவ்ரிபடி, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் விருதுநகர் மாவட்டம் மூன்றாம் இடைப்பருவ தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எயித்து ஸ்டாண்டர்ட் மேக்ஸ் கொஸ்டினில் உள்ள two mark question question number பதினாறு பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின் புக்கில் பயிற்சி ஏழு புள்ளி நாலில் ஒன்றில் செகண்டு சம். பின் வருவனவற்றுள் பொருட்களை வாங்க சிறந்த வழியை காண்க. பாஸ்கர் ஒன்றரை டஜன் முட்டைகளை ரூபாய் எண்பத்தி ஒன்றுக்கு வாங்குவது அல்லது அருணா பதினைந்து முட்டைகளை ரூபாய் அறுபத்தி நாலு புள்ளி ஐந்து ஜீரோக்கு வாங்குவது. இதில் எது சிறந்த வழி, அதாவது பாஸ்கர் வாங்கினதுலையும் அருணா வாங்கினதுலையும் எது சிறந்த வழி அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ யார் கம்மியான விலைக்கு முட்டை வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சா அதுதான் சிறந்த வழி அப்படின்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு பாஸ்கர் எவ்வளோ முட்டை வாங்கியிருக்காரு அப்படின்னு கொடுக்கல, ஆனால் ஒன்றரை டஜன் முட்டைகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது எத்தனை முட்டை அப்படின்னு கொடுக்கல. ஸோ ஒரு டஜன் அப்படின்னா பன்னெண்டு முட்டை. அப்போ ஒன் அரை டஜன் எத்தனை முட்டை வரும்? பன்னிரெண்டு is divided by two, ஓ ரெண்டு ரெண்டு ஆறு ரெண்டா பன்னிரெண்டு. ஸோ ஆறு முட்டைகள். ஸோ இந்த பன்னெண்டையும் ஆறையும் கூட்டினோம் அப்படின்னா பாஸ்கர் வாங்கிய முட்டைகளோட எண்ணிக்கை எத்தனை? பதினெட்டு முட்டை. பதினெட்டு முட்டையை எண்பத்தி ஒரு ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. ஸோ ஒரு முட்டையோட விலை கண்டுபிடிக்கிறதுக்கு எண்பத்தி ஒன்றையும் பதினெட்டையும் வகுக்கணும். ஸோ எண்பத்தி ஒன்று is divided by பதினெட்டு. அறுமூணா பதினெட்டு, ஒரு மூணு மூணு, இரு மூணு ஆறு, மிச்சம் ரெண்டு, இருபத்தி ஒன்று, ஏழு மூணா இருபத்தி ஒன்று, ஒரு மூணு மூணு, இரு மூணு ஆறு, ஒம்பது மூணா இருபத்தி ஏழு, ஓ ரெண்டு ரெண்டு, நாலு இரண்டு எட்டு, ஒம்போதில் எட்டு போனால் மிச்சம் ஒன்று, அந்த ஒன்று கூட ஜீரோ சேர்க்கணும். இங்கே ஜீரோ சேர்த்தோம் அப்படின்னா நாலுக்கு அடுத்து இங்கே புள்ளி வைக்கணும். ஸோ ஐ ரெண்டா பத்து, நாலு புள்ளி அஞ்சு. பாஸ்கர் வாங்கிய ஒரு முட்டையோட விலை நாலு புள்ளி ஐந்து. அருணா பதினஞ்சு முட்டையை அறுபத்தி நாலு புள்ளி ஐந்து ஜீரோக்கு வாங்கியிருக்கா. ஸோ அருணா வாங்கினதுலையும் ஒரு முட்டையோட விலை எவ்வளவு அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அப்போது பதினஞ்சு முட்டையோட ரேட்டு தான் அறுபத்தி நாலு புள்ளி ஐம்பது பைசா. அப்போது ஒரு முட்டையோட விலை இதை பதினஞ்சால் வகுக்கணும். ஸோ அறுபத்தி நாலு புள்ளி ஐந்து ஜீரோ is divided by பதினஞ்சு. அறுபத்தி நாலு புள்ளி ஐந்து ஜீரோ டிவைடட் பை பதினஞ்சு. மூவஞ்சா பாஞ்சு, ஓரஞ்சஞ்சு மிச்சம் ஒன்று, ஓரஞ்சஞ்சு ஈரஞ்சா பத்து, புள்ளியை கடந்து போகையில் இங்கேயும் புள்ளி வைக்கணும். மிச்சம் ஒன்று, பதினஞ்சு, மூவஞ்சா பதினஞ்சு, இந்த ஜீரோ அப்படியே போட்டுக்கணும். ஒரு மூணு மூணு, நான் இங்கே இடம் இல்லை இங்கே எழுதுகிறேன். நான் மூணா பன்னிரெண்டு புள்ளி ஒரு மூணு மூணு ஜீரோ.
சாரி, மறுபடியும் அடி கொடுப்போம். அறுபத்தி நாலு புள்ளி ஐந்து ஜீரோ is divided by பதினஞ்சு, மூவஞ்சா பதினஞ்சு, ஓரஞ்சு அஞ்சு, ஆறில் அஞ்சு போனால் மிச்சம் ஒன்று, அதை நாலு பக்கத்தில் போடணும். ஸோ பதினாலு, ஈரஞ்சா பத்து, புள்ளியை கடந்து போனால் புள்ளி வைக்கணும். மிச்சம் நாலு இருக்கும், அந்த நாலை இந்த அஞ்சுக்கு முன்னாடி போடணும். ஒம் ஒம்பித்தஞ்சா நாற்பத்தி அஞ்சு, இந்த ஜீரோவை அப்படியே போடணும். ஒரு மூணு மூணு, நா மூணா பன்னிரெண்டு, இந்த புள்ளி எங்கே வச்சுக்கணும், புள்ளியை கடந்து போனால் அங்கேயும் புள்ளி வைக்கணும். மூணு மூணா ஒம்பது, ஜீரோ. ஸோ நாலு புள்ளி மூணு. இப்போது பாஸ்கர் வாங்கிய முட்டையோட விலை நாலு புள்ளி ஐந்து, அருணா வாங்கியது நாலு புள்ளி மூணு. இதில் இருக்கிறதுலே சின்னது நாலு புள்ளி மூணு. ஸோ அருணா வாங்கியது தான் சிறந்தது. Thank you.